வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிவிஎஸ் மோட்டார். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சம்மரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்க சேல்ஸ் க்ரோத்தை பற்றி இவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, டூ வீலர் டொமஸ்டிக் ஐசி இன்ஜினில் சேல்ஸ் வந்து பார்த்தோம்னா 21% கூடியிருக்கு. அதே இது இன்டர்நேஷ்னலில் 31% இயர் ஆன் இயர் கூடியிருக்கு. அவுட் பெர்ஃபார்ம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சொல்றது. ஐசி இன்ஜின்னாக்க இன்டர்னல் கம்பன்ஷன் இன்ஜின், பெட்ரோல் போட்டு ஓட்டுறது. இவி வெஹிக்கிள்ஸில் வந்து பார்த்தோம்னா டூ வீலர் அண்ட் த்ரீ வீலர் ரெண்டுத்தோட செக்மெண்ட்டும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்க, பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டூ வீலரில் வந்து 7% க்ரோத் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம்தான். அதே சமயத்தில் இங்கே வந்து அந்த சப்ளை செயினில் அவங்களுக்கு வந்து சில சேலஞ்சஸ் இருக்குது. அதையும் தாண்டி தான் 7% க்ரோத்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி த்ரீ வீலர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 41% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நியூ ப்ராடக்ட் லான்ச்சஸும் இவங்களுடைய ரோல வந்திருக்கு. அதே மாதிரி டிவிஎஸோட ஆர்பிட்டர் அர்பன் இவி கொடுத்துருக்குறாங்க. டிவிஎஸோட கிங் கார்கோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் த்ரீ வீலர்ஸுக்கான இவி வெஹிக்கிள்ஸ். அதுக்கப்புறம் வந்து NTORG RQ அப்படின்னு சொல்லிட்டு 150 cc sports scooters போட்டிருக்கிறாங்க. தென் அப்பாச்சி RTX already இருக்கும். ப்ரீமியர் அட்வென்ச்சர் மோட்டார் சைக்கிளில் அந்த செக்மெண்ட்ல அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து இந்த குவார்ட்டருக்கு நல்ல க்ரோத் வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டை மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டை 3621ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3496ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாக 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 3.2 அப்படின்னு சொல்லிட்டு பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. இது கொஞ்சம் கூட தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பார்க்கும்போது பயங்கர எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் இருக்கு. இப்போ டெப்ட் டு ஈக்விட்டி 3.2 இருக்கு. அப்போ ஆல்ரெடி புக் வேல்யூ 163 இருக்கு. ஸோ இப்போ இங்கே வந்து 1 அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு மேலே இருக்கிறது, அதுலேருந்து கொஞ்சம் நம்ம வந்து ஒரு இந்த 163 மூணால் டிவைட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கிடைக்கிறத நம்ம புக் வேல்யூன்னு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ பிபிலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் கூட தான் வேல்யூ போயிட்டு இருக்கும். ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. பீட்டா ஸ்கோர் 1.19, ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஒரு 22% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 31% இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ரெவென்யூ க்ரோத் வந்து குவார்டர்லிக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக தான் இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து 2.8க்கான க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது year on year comparison September 2025 September 2024 compare பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 23.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் 41.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ, அது என்னன்னா 1800 1700 850 கோடி ரூபாய் கிட்டக்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 180 கோடிக்கு வந்து நெட் ப்ராஃபிட் கூட எடுத்திருக்கிறாங்க. அப்படின்னாக்க இந்த தடவை 795ன்னு வருது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ்ன்னு பார்த்தோம்னா 16.7ன்னு வருது. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 4 ரூபா கூடவே எடுத்திருக்கிறாங்க. இபிஎஸ் ஓட டிடிஎம் 55 அப்படின்னு சொல்லி வந்து நிற்குது. கண்டினியூஸாக இவனுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறாங்க. 14 குவார்டர் இருக்குன்னா 14 குவார்டருமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருந்துகிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். போன தடவை குவார்டரை காட்டிலும் இந்த குவார்டர் வந்து 5 ரூபா கூடவே எடுத்திருக்கிறான். ஸோ ஆல்ரெடி 40ல சுத்திக்கிட்டு இருந்தான் ஒரு ரெண்டு குவார்டரா, 40 3 குவார்டர் கிட்டக்க 40ல சுத்திட்டு இருந்தா 40ஐ உடச்சி இப்போ 50 ரீஜனுக்குள்ள போயிருக்கிறான். இது அவனுக்கு பாசிட்டிவ் பாயிண்ட் தான். ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இபிஎஸோட டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ, அப்போ டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் 0.46%-உம், இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல 0.02%-உம், எஃப்ஐஎஸ் உடைய 0.48%-உம் அவங்களுடைய ஹோல்டிங்கை இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 14.4, இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 41.2, எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 22.9. இப்போ இது வந்து இவங்க இந்த இடத்துல நம்ம சிக்னிஃபிகண்ட்டாக காமிக்கணும். எல்லாருமே பை தான் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த குவார்டருக்கு. இப்போ நம்ம இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 163.3, fair price 449, current price 3097, fair price current ப்ரைஸோட ratio 7.7ன்னு வருது. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இந்த 7.7ங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஃபர்ஸ்ட் நம்ம அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். இது expensive valuation. Already PE and பிபியும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல 7.7 அப்படிங்கும்போது இவனுக்கு நல்ல பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்கனவே இருந்ததுக்கு இவன் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல இருந்து அவன் கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னாக்க எய்தர் 5 இல்லாட்டி 4.5 அந்த ரேஞ்சு கூட கரெக்ஷன் வரலாம். அப்படி 5ன்னு வந்தது அப்படின்னு சொன்னோம்னாக்க 450ன்னு வச்சுக்கலாம், ஃபேர் ப்ரைஸ் 450ன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து 2500, ஆமாம் 2500 கிட்டக்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுறோம். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எடுத்துக்கிறோம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது 13.75ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிறது 11.9, Q2 வந்து 16.7. ஸோ இப்போ இந்த ரெண்டுத்தையும் வச்சு நம்ம வந்து எஸ்டிமேஷனோட மேட்ச் பண்ணுறோம். ஸோ இப்போ என்ன எக்ஸிட் ஆக போகிறது 11.9 காட்டிலும் இவன் வந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் வந்து 13.75ன்னு கூட இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15% கூட தான் இருக்கு. இதோட டைரக்ட் இன்ஃபரன்ஸ் நம்ம யூஸ்வலாக பார்க்கக்கூடியது, எப்போ நமக்கு எக்ஸிட்டை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஃபர் பண்ணுவோம். இங்கேயும் அதே மாதிரி தான் நம்ம இன்ஃபர் பண்ணுறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட சஸ்டைனபிலிட்டின்னு நம்ம பார்க்கும்போது Q2ஓட கம்பேர் பண்ணும்போது எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபாய்க்கு மேலே கம்மியாக இருக்கு, 3 ரூபா கம்மியாக இருக்கு. அந்த மாதிரியான சூழல்ல இவங்க வந்து மேலே வந்து ஸ்ட்ரைக் பண்ணி மேலே போனவங்க சஸ்டெயின் பண்ண முடியுமான்னா அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை வந்து கீழே கட் பண்ணுவானா அதுவும் நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அன்லஸ் அதர்வைஸ் ட்ரேடர்ஸ் வந்து இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால இது பண்ணுறோம், அவங்களுடைய போர்ட்ஃபோலியோல டிஸ்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ற மாதிரியான சூழல் வந்துச்சுன்னா இது ஒருவேளை கம்மியாகலாம். ஸோ இப்போ இந்த சூழலில் வந்து இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. அது ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 640லேருந்து 906 வரைக்கும் இருக்கு. ஸோ இப்போ இது அதெல்லாம் கடந்து தான் ஒரு 4 மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால R5 வரைக்கும் தான் நமக்கு மேக்ஸிமம் கிடைக்கும். ஸோ ஃபார்முலா நான் அந்த அளவுக்கு தான் இழுத்து விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு அடிஷ்னலாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நான் இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடியது பிஎல். பிஎல்னாக்கு பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேர் வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ பிஎல் வந்து 4091, 4091லேருந்து 4116. R5 and பிஎல்லோடைய மிட் பாயிண்ட்னு பார்த்தோம்னா 3526. இப்போ இவை 3526 உடைச்சு ஒரு பாசிட்டிவான ட்ரெண்டு வந்து எபோவ் this line வச்சிருந்தாங்கன்னா டெக்னிக்கலாக இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லாமல் இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட்டை வந்து மேலே பிரேக் பண்ண முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னால், அடுத்த கேண்டில் வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் R5 வரைக்கும் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். R5 2905லேருந்து 2961. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.